ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் இவற்றை முயல்க. உங்களுக்கு புக்கில் பேஜ் நம்பர் 15 இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. இதில் 3 கொஷின் இருக்கும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். 5 4/9 மற்றும் 3 1/6 கூடுதல் காண்கன்னு கேட்டு. கூடுதல்னால் அப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டணும். அப்போ கூட்டணுன்னா இது பாருங்கள், கலப்பு பின்னமாக குத்துக்கிறாங்க. கலப்பு பின்னமாக குத்துக்கிறதுனால அப்போ முழு எண்களை முழு எண்ணாக கூட்டணும், அதுக்கப்புறம் பின்னத்தை பின்னமாக கூட்டணும். அப்போ பாருங்கள், 5 4/9 கூட்டல் 3 1/6 is equal to, இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 5 கூட்டல் 3 கூட்டல் 4/9 கூட்டல் 1/6. அப்போ இது கூட்டினீங்கன்னா 5 3 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 8. இது கூட்டல். இது பாருங்கள், மீசியமாக இது கண்டுபிடிங்க. பொதுவாக என்ன வரும் கீழேன்னு நம்ம கண்டுபிடிங்க. அப்போது 9 6 3ஆல் பண்ணிங்கன்னா பாருங்கள், இது 3 இது 2ன்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் 3ஆல் பண்ணிங்கன்னா 1 ஆகிடும், இது 2 இருக்கும். அப்புறம் 2ஆல் பண்ணிங்கன்னா இது 1, இது 1 ஆகிடும். அப்போ பாருங்கள், 3 9 9 2 18. அப்போ மீசியமாக பகுதியில் பார்த்தீங்கன்னா 18ன்னு வரணும். அப்போது இது கூட நீங்கள் 2 பெருக்குனீங்கன்னா 18ன்னு வரும். அப்போ 18 வந்துச்சுன்னா மேலேயும் 2ஆல் பெருக்கணும். அப்போ 2ஆல் பெருக்குனீங்கன்னா 4 2 8, 8/18. இது கூட்டல் அப்படியே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது 6ஓட எந்த நம்பர் பெருக்குனா உங்களுக்கு 18 வரும்? 3 பெருக்குனா 18 வரும். அப்போ 3ஆல் பெருக்குனீங்கன்னா மேலேயும் கீழே 3 1 3 3 6 3 18. அப்போ வந்துச்சிங்களா 18 பொதுவாக. அப்போது இப்போது இது 8 அப்படியே இருக்கும். இது 18 பொதுவாக எடுத்துக்கோங்க. இது 8 3 கூட்டணும். அப்போது இது பாருங்கள், அப்போது 8 கூட்டல் என்ன வருது? 11 கூட்டல் 18. இது 8 3 கூட்டினீங்கன்னா 11. அப்போ இங்கே இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8 11/18. இது கூட்டல் போடலைன்னா கூட அதே மீனிங் தான், போட்டாலும் அதே ஆன்சர் தான். அப்போது தேர்ஃபோர் 5 5 4/9 கூட்டல் 3 1/6 is equal to 8 11/18. இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 12 3/8இலிருந்து 7 1/6 கழிக்கன்னு கேட்டுருக்கு. அப்போ இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அப்போ கழிக்கிறதுக்கு பாருங்கள், 12 3/8 கழித்தல் 7 1/6 is equal to, இது முழு எண் இருக்குதுங்களா, முழு எண்லேருந்து இது கழிங்க. அதுக்கப்புறம் அது கூட்டல் போட்டு அது ரெண்டு கழிங்க, பின்ன வடிவத்தில் இருக்குது. அப்போது 12 கழித்தல் 7 கூட்டல் 3/8 கழித்தல் 1/6.
அப்போது இது பார்த்தீங்கன்னா இது 12ல் 7 போச்சுன்னா 5ங்களா கூட்டல். இது பாருங்கள் பின்ன வடிவத்தில் இருக்குதுங்களா. அப்போ இதுக்கு மீசிமா நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது 8 6 2ஆல் வகுத்திங்கன்னா 4 2 8 3 2 6. அப்போ 2 4 வந்து மறுபடியும் 2ஆல் பண்ணலாமா? அப்போ 2 2 4 3ன்னு அப்படியே வரும். இது மறுபடியும் 2 வரும். அப்போ 2ஆல் பண்ணிங்கன்னா இது 1 ஆகிடும், இது 3 இருக்கும். அப்போ 3ஆல் பண்ணிங்கன்னா இது 1 1 ஆகிடும். அப்போ மீசிமா பார்த்தீங்கன்னா இது பெருக்கணும். 2 2 4 4 2 8 8 3 24. அப்போ இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா 24. அப்போது இது பார்த்தீங்கன்னா 3/8 பெருக்கல், இது என்ன பெருக்குனா உங்களுக்கு 24 வரும். 3ஆல் பெருக்கணும். அப்போ 3ஆல் மேலேயும் கீழே பெருக்கிடுங்க. அதுக்கப்புறம் இது 1/6 இருக்கிறது. 6ஆல் என்ன நம்பர் பெருக்குனா உங்களுக்கு 24 வரும். 4 பெருக்குனா 24 வரும். அப்போ இது மேலேயும் கீழே 4ஆல் பெருக்கணும். அப்போ 5 கூட்டல் இது பெருக்குனீங்கன்னா என்ன வருது? 9/24 கழித்தல் 4/24. அப்போது இது பார்த்தீங்கன்னா 5 கூட்டல் 24 பொதுவாக இருக்குதுங்களா, அதனால பொதுவாக எடுத்துக்கின்னு இது 9 கழித்தல் 4 மேலே இருக்கிறது மட்டும் கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், 5 கூட்டல் 9ல் 4 போச்சுன்னா 5ங்களா 5 24. அப்போது இது கூட்டல் போடலன்னா என்ன வரும்? 5 5/24. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் 12 3/8 கழித்தல் 7 1/6 is equal to 5 5/24. இதுக்கு ஆன்சர் புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின். அதில் 9 2/3 மற்றும் 2 1/2 ஆகியவற்றின் கூடுதலிலிருந்து 6 1/6 மற்றும் 3 1/5 ஆகியவற்றின் கூடுதலை கழிக்க. இது ரெண்டு கூட்டினோம், இது ரெண்டு கூட்டினோம். கூட்டிட்டு பிறகு அதுக்கப்புறம் இது ரெண்டுத்துலேருந்து இதை நம்ம கழிக்கணும். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டு அப்போது இது ரெண்டு இது ரெண்டும் நம்ம கூட்டணும். அப்போ ஃபஸ்ட்டு இது ரெண்டும் நம்ம கூட்டலாம். அப்போ பாருங்கள், 9 2/3 கூட்டல் 2 1/2. இது கூட்டணுன்னா ஃபஸ்ட்டு முழு எண்களை கூட்டலாமா? அப்போது 9 கூட்டல் 2, இங்கே நடுவில் கூட்டல் வரும். அது பின்ன வடிவத்தில் என்ன இருக்குது? 2/3 கூட்டல் 1/2. அப்போ பாருங்கள், 9 2 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 11 கூட்டல். இது பகுதியில் ரெண்டுலேயும் பாருங்கள் வேறு வேறு இருக்குது. அப்போது இதுக்கு நம்ம மீசிமா கண்டுபிடிக்கணும். மீசிமா கண்டுபிடிக்கணும்னா 3 2 பாருங்கள், 3ஆல் வகுத்திங்கன்னா ஒரு 3 3, இது 2 அப்படியே வரும். மறுபடியும் இது 2ஆல் வகுத்திங்கன்னா இது 1 ஆகிடும், இதுவும் 1 ஆகிடும். இதோட மீசிமா என்ன வருது? 6.
6. அப்படி இல்லைனாலும் இது குறுக்கு பெருக்கல் மெத்தடில் நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதலாம். பாருங்கள், குறுக்கு பெருக்கல்னால் இது ரெண்டு பெருக்கணும், இது ரெண்டு பெருக்கணும், அதுக்கப்புறம் கீழே வந்து இது ரெண்டு பெருக்கணும். அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 2 பெருக்கல் 2 கூட்டல் இது எவ்வளோ? 3 பெருக்கல் 1 பை இது 3 பெருக்கல் 2. அப்போ கூட்டினீங்கன்னா என்ன வருது? இது 11 கூட்டல் 2 2 4 கூட்டல் இது 3 1 3 பை இது 3 2 6ங்களா? அப்போது 11 கூட்டல் 4 3 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 7 பை இது 6. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 11 7/6. புரிஞ்சுதுங்களா? இது கூட்டல் போட்டாலும் ஒரே ஆன்சர் தான், இது போடலைன்னா கூட அதே தான். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு இது கூட்டிட்டோமா, இப்போது இது கூட்டிட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது கூட்டலாமா? அப்போ என்ன இருக்குது? 6 1/6 கூட்டல் 3 1/5. இதுக்கும் குறுக்கு பெருக்கல் மெத்தடு யூஸ் பண்ணலாம். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், முழு எண் நம்ம கூட்டிடலாம். என்ன இருக்குது முழு எண்? 6 கூட்டல் 3 நடுவில் கூட்டல், அதுக்கப்புறம் பின்னம் என்ன இருக்குது? 1/6 கூட்டல் 1/5. அப்போ பாருங்கள், 6 3 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 9. இது குறுக்கு பெருக்கல் மெத்தட் பயன்படுத்தலாம். அப்போ 1 பெருக்கல் 5 இந்த கூட்டல், அதுக்கப்புறம் 1 பெருக்கல் 6 பை இது ரெண்டு கீழே பெருக்கணும். அப்போ 6 பெருக்கல் 5. அப்போ பாருங்கள், இந்த 9 அப்படியே வரும். 9 கூட்டல் ஓர் 5 5 கூட்டல் ஓர் 6 6 பை 6 5 எவ்வளோ? 30. அப்போ பாருங்கள், 5 6 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 11. அப்போது 9 கூட்டல் 11/30. அப்போ இதுக்கு எப்படி எழுதலாம்? 9 11/30. அப்போ பாருங்கள், இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அப்போது கழிக்கணும்னா பாருங்கள், 11 7/6 கழித்தல் 9 11/30. அப்போ பாருங்கள், முழு எண் கழிச்சிடலாம், அதுக்கப்புறம் பின்னத்தில் இருக்கிறது நம்ம கழிக்கணும். அப்போது 11/9 கழித்தல், இங்கே கூட்டல் தான் வரும் நடுவில், இது என்ன இருக்குது? 7/6 கழித்தல் 11/30. அப்போது இது கழிச்சிங்கன்னா 11ல் 9 போச்சுன்னா எவ்வளோ? 2ங்களா? இது கூட்டல் அப்படியே இருக்கட்டும். இதுக்கும் குறுக்கு பெருக்கல் நம்ம பயன்படுத்தலாம். அப்போது 7 பெருக்கல் 30, இது நடுவில் கழித்தல் இருக்கிறதுனால நம்ம கழித்தல் போடணும். அப்போது 11 பெருக்கல் 6 பை 6 பெருக்கல் 30. இப்போ ஆன்சர் பாருங்கள், 2 கூட்டல் அப்போது 7 30 எவ்வளோ வரும்? 7 0 0 7 21ங்களா? 210 கழித்தல் 11 6 66 பை இது 6 30 எவ்வளோ வரும்? 0 180.
இப்போ பாருங்கள், 2 கூட்டல் இது 210ல் 66 நீங்கள் கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா இது பாருங்கள், கடன் வாங்கினீங்கன்னா இந்த இடத்துல 10 ஆகிடும், இதுவும் 10 ஆகிடும். அப்போ 10ல் 6 போச்சுன்னா 4. இது பாருங்கள், இங்கே 10ல் 6 போச்சுன்னா 4, மீதி இங்கே 1 இருக்குமா, அப்போது இது 1 ஆகிடும். அப்போது 144/180. அப்போ பாருங்கள், இது நீங்கள் கேன்சல் பண்ணலாம். எப்படி கேன்சல் பண்ணான்னா ரெண்டாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணலாமா? ரெண்டாம் வாய்ப்பாடில் பண்ணிங்கன்னா 7 2 14, 2 2 4. அப்போது ரெண்டாம் வாய்ப்பாடில். அப்போது இது பண்ணிங்கன்னா 9 0ன்னு வரும். அப்போ பாருங்கள், மூணாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணலாம். மூணாம் வாய்ப்பாடில் பண்ணிங்கன்னா 2 3 6 1 மீறமாக 12 ஆகிடும். அப்போ 12ல் எத்தனை முறை 3 வரும்? 4 3 12, 24ன்னு வரும். அப்போ இதில் 3 பார்த்தீங்கன்னா 3 3 9, இந்த 0 அப்படியே வரும். அப்போ பாருங்கள், இது மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடிலே பண்ணுங்கள். பாருங்கள், 12 ஆகிடும், இது 15 ஆகிடும். அப்போ மூணாம் வாய்ப்பாடில் பண்ணிங்கன்னா 4 3 12, இது 5 3 15. அப்போது 4 5ன்னு வருது. அப்போது 2 கூட்டல் 4/5. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2 4/5.
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறது நாங்கள் சொல்லிடுறோம். இரட்டைப்படை குத்துக்கனாலும் ஃபஸ்ட்டு ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி நீங்கள் பெரிய நம்பர்லேருந்து வகுக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது இரட்டைப்படையாக இருக்கிறதுனால ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுக்குங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டும் மேலேயும் கீழே எந்த வாய்ப்பாடில் வகுப்படுதோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாம் வாய்ப்பாடில் வகுப்படும். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா ரெண்டுமே இரட்டைப்படை இருக்கிறதுனால ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுப்படும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டுமே மூணாம் வாய்ப்பாடில் வகுப்படுற மாதிரி இருக்கிறதுனால நம்ம மூணாம் வாய்ப்பாடில் வகுத்ததுனால இது 4 முறை, இது 5 முறை. அப்போது 4/5ன்னு வருது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இதோட வேறுபாடு பார்த்திங்கன்னா 2 4/5. அப்போ எதோட வேறுபாடுனா இங்கே இப்போ நம்ம எழுதலாம் 9 2/3 கூட்டல் 2 1/2, இதுலேருந்து 6 1/6 கூட்டல் 3 1/5 is equal to இதுலேருந்து இது கூட்டிட்டோம், இதுவும் கூட்டிட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து இது நம்ம கழிச்சோம். அதுக்கு தான் என்ன ஆன்சர் இது 2 4/5. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.